ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு குறிப்பிட்ட அரசியல் களத்துல மக்கள் நீதி மையம் வந்து ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும் அவங்க ஒரு மாற்று சக்தியா வருவாங்க திமுகவுக்கு எதிரணியா அப்படின்னு எதிர்பார்த்த போது திடீர்னு பார்த்தா அவங்க இன்னைக்கு அதே திமுகவுடைய உறுப்பினரா நாடாளுமன்றத்துக்கு போற நிலைமையில் தான் அந்த கட்சி மாறிடுச்சு விஜய் இன்னைக்கு வந்து நேவியல் நிலக்கரி நிறுவனத்துக்கு ஆதரவா அவர் அறிக்கை விட்டு வந்ததை நாம வரவேற்கிறோம் யார் வேணாலும் போராடலாம் ஆனா அதற்கான ஒரு வீரமிக்க வீரியமிக்க போராட்டத்தை போய் நெய்வேலி மண்ணுல நின்னு அந்த போராட்டத்தை நடத்தினாருன்னா பரவாயில்ல காப்பி அடிச்சு வெறும் அறிக்கை விட்டுட்டு பார் ஆஹா நாங்களும் அறிக்கை விட்டுட்டோம் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிட்டு பிரயோஜனம் இன்னைக்கு மிக பரபரப்பா வந்து திமுக அரசுக்கு எதிரான அந்த போலீஸ் லாக்கப் அப் செய்தி வந்து தமிழக அரசியல் பெரிய கொதிப்பலையே எழுப்பி இருந்தது எல்லாரும் அதான் பெருசா பேசியிருந்தாங்க இது வந்து திமுகவினுடைய ஒரு எல்லையை இது நிர்ணயிக்கும் திமுகவுடைய அரசுக்கு ஒரு பெரிய கரும்பொழியா இது அமையும் அப்படின்ற மாதிரி பொதுக்க விட்டு பேசிட்டு இருக்கும்போது இவர் திடீர்னு வந்து நான் தான் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர் சொன்ன செய்தினால ரெண்டு நாளா அந்த அந்த லாக் அப் போலீஸ் கஸ்டடியில இருந்து இறந்த அந்த அஜித் குமாரோடைய மரணத்துடைய அந்த வீரியம் குறைஞ்சு போச்சோம் மகிழ்ந்த நேர்களுக்கு வணக்கம் அரசியல் களம் நிகழ்ச்சியில் இன்று ஊடகவியலாளர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளை மாநில துணை செயலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார் உங்கள் சார்பாக அவர் வரையறுக்கும் வணக்கம் சார் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் தாமே காவுடைய செயற்குழு மாநில செயற்குழு கூட்டம் கூட்டிருக்காங்க அதுல சில முடிவுகள் எடுத்திருக்காங்க சில அதிரடியான அறிவிப்புகள் எடுத்திருக்காங்க அந்த அறிவிப்புல மிக முக்கியமான செய்திகளாக இன்று பேசப்படுகின்ற கருத்துக்கள் இரண்டு ஒன்று எந்த நிலையிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அடுத்து அந்த கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் கட்சியினுடைய தலைவர் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்ப இந்த அறிவிப்புன்றது தமிழக அரசியல் கட்டத்துல எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க சார் ஒன்னும் பெரிய பாதிப்பு எல்லாம் ஒண்ணு ஏற்படுதுன்னு நான் எதிர்பார்க்கல ஏன்னா நடிகை விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு ஒன்பதே மாசத்துல ஆட்சி பிடிக்கிறதுக்கு அன்றைக்கு ஆந்திராவில இருந்த தெலுங்கு தேசம் கட்சி ஆரம்பிச்ச என் டி ராமாராவ் கிடையாது அல்லது கட்சி ஆரம்பிச்சு சில ஆண்டுகளுக்குள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிடையாது நடிகர் விஜய் எம்ஜிஆர் ஏன் தமிழக மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா திரைப்படத்தையும் அரசியலும் ஒன்றாக வளர்த்தவர் எம்ஜிஆர் அவருடைய திரைப்படங்கள்ல எப்பயுமே அரசியல் வாடகை இருக்கும் அவர் சார்ந்திருந்த திமுக கட்சியை பற்றி இருக்கும் மக்களுக்காக மக்களை திரட்டி அந்த மக்களுக்கு போராடுகின்ற போராட்டத்திற்கு தலைமை தாங்குவதை போன்ற காட்சிகள் எம்ஜிஆர் படத்துல இருக்கும் அப்படிலாம் எதுவுமே விஜய் படத்துல கிடையாது ஆனால் இன்னைக்கு ஒரே நாள்ல இவர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்த உடனே அடுத்த நாளே தேர்தல் வந்த உடனே தமிழக மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு இதில் முதலமைச்சர் வாங்கிக்கிற மாட்டாங்க இல்லை நம்ம நுட்பமா கவனிக்க வேண்டிய ஒன்று இருக்கு பாரதிய ஜனதா கட்சி எதுக்குறோம் திமுகவை எதுக்குறேன்னு சொன்னா திமுகவுடைய ஓட்டையும் வாங்கலாம் பிஜேபியுடைய ஓட்டையும் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி என்ன சொன்னாங்க திமுக திமுக இரண்டுக்கும் தன்னை மாற்றாக சொன்னாங்க ஆனால் அவங்க எடுபடல ஆனா அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக திமுகவுக்கு மாற்றா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு கொண்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனம் டாக்டர் ஐயா கொண்டு வந்து நிறுத்தினாரு ரெண்டாயிரத்தி பதினாறுல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டிவிட்டாங்க அவங்க அன்னைக்கு அண்ணா திமுக திமுகவை தாண்டி மூன்றாவது இடத்தை தக்க வச்சாங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஆனா மக்கள் நல கூட்டணி அத்தனை கட்சிகள் இணைந்து திருமாவளவன் வைகோ ஜி கே வாசன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னும் சில உதிரி கட்சிகள்லாம் இணைந்து கூட பட்டாளி மக்கள் கட்சி வாங்கின ஓட்டை கூட வாங்க முடியல அதனால விஜயுடைய கட்சி இன்னொரு மக்கள் நல கூட்டணி ஆயிருமோ அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு ஒண்ணு பெருசா கட்சியினுடைய கட்டமைப்பு ஒரு வருஷத்துல இவங்க உருவாக்கிடல இது வரைக்கும் எவ்வளவு கிளைகளை உருவாக்கிட்டாங்க எத்தனை கிளைகள்ல போய் யாரும் பேசியிருக்காங்க விஜயை தாண்டி அந்த கட்சியில இரண்டாம் நிலை தலைவர்கள் யாராவது உண்டா நீங்க நாம் தமிழர் கட்சி சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து மற்ற கட்சிக்கு போகின்ற அளவுக்கு நிர்வாகிகள் இருக்காங்க சீமான் கட்சியிலிருந்து எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க அந்த மாதிரி பெயர் சொல்லக்கூடிய மக்கள் மத்தியிலே போய் பிரச்சாரம் செய்யக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களே இன்னும் வந்து விஜய் கட்சியில இல்ல விஜய்க்கு அடுத்து புஷ்லி ஆனந்த சொல்றாங்க ஆதவ அர்ஜுனா திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதைய தாண்டி இன்னைக்கு வந்து விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காங்க இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும் நீங்க மற்ற கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா வளர்ந்த கட்சிகள் இன்னைக்கு பாமகவுல வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் முன்னிலைப்படுத்தக்கூடியதற்கு ஒரு இரண்டு மூன்று பேராவது இருக்காங்கல்ல அப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முன்னிலைப்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த கட்சியில இன்னும் யாருமே வளரல அதுக்குள்ள இவர் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சு இவர் உடனே முதலமைச்சர் ஆவறதுக்கு இவர் ஒன்றும் தமிழக மக்களுக்காக ஒன்றும் பெருசாக போராடி இல்லையே என்ன போராடிட்டார் ஒரு வசூலில் இவர் போன ஒரே இடம் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போய் நின்னார் அவ்வளோதான் பாரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போய் பேசின உடனே செட்டாக கோட்டைக்கு போயிட முடியாது இன்னும் சொல்ல போனால் திரைப்படத்தில் நடித்து கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே கோடம்பாக்கம் டு கோட்டை அவங்களுக்கு மட்டும்தான் செய்ய் பை பாஸ் கனெக்ஷன் மற்றவங்கெல்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு கற்பனையிலே இருக்கிறாங்க இது எந்த அளவுக்கு சாத்தியம் பாரதிய ஜனதா கட்சி எதுக்குறோம் அதனால அதிமுக இருந்து ஓட்டு வாங்கலாம் திமுகவை எதுக்குறோம் அதனால் திமுக இருந்து ஓட்டு வாங்கலாம் அப்படி பார்த்தா திமுகவை எதிர்ப்பதாக சொல்வதில் விஜயை விட பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுக உறுதியாக இருக்காங்க அப்போ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு போகுமே தவிர விஜய்க்கு போகுமா ஆனால் விஜய் தன்னை முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிச்சுக்கிட்டு மூன்றாவது அணின்னு ஒன்றை உருவாக்குனாங்கன்னா அதனுடைய பலன் யாருக்கு போகுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு அதனால் பலனடைவாங்க அதுல வேறு எந்த மாற்றமே கிடையாது ஏன்னா அதிமுகவு மிகப்பெரிய பலத்தோட இருக்குன்னு சொல்ல முடியாது பிளவுண்ட அதிமுக இன்னும் ஒன்னு சேரல வட தமிழகத்தில் அதிமுகவுக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி அதிமுக வெற்றி பெற முடியுமானா முடியாது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு பாமக வராமல் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற முடியாது அது தோல்வியை தான் தழுவும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் என்ன சாதித்து விட முடியும் அப்படின்ற கேள்வி எழுதலையா இல்ல விஜய் என்ன சாய்ச்சி விட முடியும் என்பதை விட தன்னை தான் அடுத்த முதல்வர்னு சொல்லக்கூடிய தைரியம் விஜய்க்கு இருக்குல்ல சார் சீமான் கூட இன்னும் சொல்லியே அடுத்து நாங்க தான் ஆட்சிப்போம் நான் தான் முதல்வர் அவர் கூட சொல்லியே அப்படின்னும் போது விஜய்க்கான அந்த தில்ல வந்து அவங்க ரசிகர் ரசிக்க தானே செய்யறாங்க சார் ரசிகர்கள் ரசிப்பதற்காக சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு போகுது நான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலாம் சொல்லக்கூடிய உரிமை எல்லாருக்குமே இருக்கு நாளைக்கு நீங்களும் ஜனாதிபதினு சொல்லிக்கலாம் நானும் வந்து கவர்னர் ஆறுன்னு சொல்லிக்கலாம் யார் வேணாலும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளர் தன்னை சொல்லிக்கலாம் அது எல்லாத்துக்குமே ஜனநாயக அந்த உரிமையை கொடுத்துருக்கு வெறும் முதலமைச்சர் வேட்பாளர்னு தன்னை சொல்லிக்கிறதுனாலயே முதலமைச்சர் ஆகிவிட முடியுமா அந்த கேள்வி எழுதில்லை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கிறார் அப்படின்னா அதற்கான தன்னுடைய கட்சியுடைய கட்டமைப்பை எந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க இவங்க கட்சியை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துருக்காங்க மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகள்ல இவர்கள் எந்த அளவுக்கு வீதியிலே இறங்கி போராடி இருக்கிறார்கள் இந்த கேள்வியெல்லாம் எழுது இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து இந்திய நாட்டினுடைய பாராளுமன்றத்துல காந்தியவே வந்து ப்ரொஃபஷனல் கில்லர்னு சொல்லிட்டு பாதகர் ராஜீவே ஓடாதீர்கள்னு இலங்கை தமிழர் பிரச்சனையில் யமுனை நதிக்கரையில் இருக்கிற பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தின வைக்கோ அவரை வந்து புரட்சி புயல்னு சொன்னாங்க தென்பாண்டி சிங்கம்னு சொன்னாங்க அவர்தான் தான் அடுத்த முதல்வர்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு அவருக்கு கூட்டணியில் ஒரு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பை கூட தருவதற்கு திமுக தயங்குகிறது கொடுக்க மறுக்கிறாங்க ஆக முதலமைச்சர் வேட்பாளர்னு யார் வேணாலும் அறிவிச்சிடலாம் ஆனா அதை எப்படி நீங்க நடைமுறைக்கு கொண்டு வருவீங்க இந்த கேள்வி இருக்குல்ல நான் வந்து நான் தான் முதல்வர் சொல்றதுக்கு ஒரு திகிரி ஒன்னும் இல்ல சார் நீங்க வந்து இப்ப கூட்டணி கட்சி நீங்க சொன்னீங்க வைக்க சொன்னீங்க வைகோவுக்கு ஒரு எம்பி பதவி கூட திமுக கொடுக்கலன்றது உண்மை ஆனா அவங்களுடைய செயற்குழுல ஒரு புரலை கழிவு போட்டாங்க அவங்க கேட்கக்கூடிய தொகுதிக்கு வந்து இந்த முறை இரட்டை இலக்கல இருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது உடனே வைக்கவே வந்து வெளிலனு சொல்றாரு ஐயோ இல்ல இல்ல நான் ரெட்டலை நான் கேட்கலப்போ அதே தான் திமுக என்ன கொடுக்குதா நாங்க அதை வாங்கிப்போம் அப்படின்ற நிலைமையில் தான் அவங்க இருக்கிறாங்க ஆனா கொடுக்கத்த வாங்கிப்போம்னு சொல்றதுக்கு இருக்கிற தைரியமா பெருசா அல்லது நான் தான் முதல் கேட்டேன்னு சொல்றது பெருசா சார் அரசியல் இது ரொம்ப முக்கியம் இல்லையா நீங்க பின்னாடி செய்யுங்க தோல்லை போங்க அதெல்லாம் ரெண்டாவது விஷயம் சார் இல்ல சார் அரசியலில் கடந்த கால அனுபவங்கள் வைக்கோக்கு அதை சொல்லுது ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னோம் முடியல கடைசியா வந்து கட்சி பொலி விழந்து எல்லாம் போய் தனியா ஒரு பெரிய கூட்டணியே அமைச்சோம் மக்கள் நல கூட்டணி அமைச்சோம் அப்பவும் படுதோல்வி தொடர்ந்து தோல்வி மேல் தோல்வி சந்திக்கிறோம் ஆனால இருக்கிறத காப்பாற்றிக்கலான்றதுதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே என்னைக்கோ கிடைக்கிற பலாக்காயை விட இன்னைக்கு கிடைக்கிற கலாக்காய் மேல் அப்படிமாங்க அந்த மாதிரி அதனால வந்து ஏதோ திமுக கூட்டணியில் கொடுக்கறதை கொடுக்கட்டும் ஏதோ நாலு எம்எல்ஏ வந்தாலும் சரி அஞ்சு எம்எல்ஏ வந்தாலும் சரின்ற அந்த பரிதாபகரமான நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார் இன்னைக்கு விஜய்க்கு முதலமைச்சர் வேட்பாளராய் தன்னை அறிவிப்பதற்கு துணிச்சல் இருக்கு ஏத்துக்கிற அதை நான் மறுக்கல ஆனா அதை எப்படி நீங்க செயல்படுத்துவீங்க நான் எப்படி இதை பாக்குறேன்னா சார் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு குறிப்பிட்ட அரசியல் களத்துல மக்கள் நீதி மையம் வந்து ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும் அவங்க ஒரு மாற்று சக்தியா வருவாங்க திமுகவுக்கு எதிரணியா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த போது திடீர்னு பார்த்தா அவங்க இன்னைக்கு அதே திமுகவுடைய உறுப்பினரா நாடாளுமன்றத்துக்கு போற தான் அந்த கட்சி மாறிடுச்சு இன்னைக்கு விஜயும் என்ன சொல்ல வர்றாருன்னா அஹ் அதிமுகவோட சேர்ந்து ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்துவார்னு பார்த்தா அவர் தனியா நிற்கிறேன்றாரு ஆனா அது சொல்ல வேண்டிய காலம் ஒண்ணு இருக்கு இன்னைக்கு மிக பரபரப்பா வந்து திமுக அரசுக்கு எதிரான அந்த போலீஸ் லாக்அப் செய்தி வந்து தமிழக அரசுல பெரிய கொதிப்பலையே எழுப்பி இருந்தது எல்லாரும் அதான் பெருசா பேசியிருந்தாங்க இது வந்து திமுகவினுடைய ஒரு எல்லையை இது நிர்ணயிக்கும் திமுகவுடைய அரசுக்கு ஒரு பெரிய கடும்மொழியா இது அமையும் அப்படின்ற மாதிரி கொதிக்க விட்டு பேசிட்டு இருக்கும்போது இவர் திடீர்னு வந்து நான் தான் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்ன செய்தினால ரெண்டு நாளா அந்த அந்த லாக் அப் போலீஸ் கஸ்டடியில இருந்து இறந்த அந்த அஜித் மரணம் மரணத்துடைய அந்த வீரியம் குறைஞ்சு போச்சோ அப்படி பார்க்க முடியுது ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சி நீங்க சொன்னீங்க சார் ஒரு விஷயம் பனையூருக்கு மட்டும்தான் விஜய் விஜய் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு இன்னும் ரெண்டு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அவர் எப்படின்னா ரொம்ப பரபரப்பா பேசக்கூடிய சென்னைக்கு அருகில் ஏதாவது இருந்துன்னா அந்த இடத்துக்கு போய் போராடுவார் அதாவது சென்னையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்க பனையூர் இல்லைனாலும் அவர் போராடுவார் அதுக்காக போராட எப்படி போராடுவார் அப்படின்னா ஏதாவது ஒரு பிரபலமான ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு ஒரு உயிர் இறந்துச்சு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அங்க வருவார் அதுக்கு இந்த அந்த எய்ம்ஸ் உடைய இந்த எக்ஸாம் சார் மருத்துவ நுழைவுத் தேர்வு எக்ஸாமுக்கு அந்த பொண்ணு இறந்தது இல்லையா அது பேர் என்ன சார் அந்த குழந்தை இறந்தது சார் இப்ப சமீபத்துல இந்த வருஷம் இந்த வருஷம் இல்ல சார் அதான் முதல் சாவு அததான் அதை வச்சுதான் திமுக பெருசா வந்து பிரபலப்படுத்தினாங்க அந்த அனிதா அனிதா அந்த அம்மாவுடைய இழப்புக்கு அந்த அந்த வீட்டுக்கே நேரா போய் ஆறு சொன்னாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா கள்ளக்குறிச்சி மரணம் பகசீமா போயிட்டு அந்த மக்கள் கிட்ட அப்படியே பேசாம பேசி போட்டோ மட்டும் எடுத்துக்கணும் அப்படியே விட்டார் இப்போ இந்த அஜித் குமார் கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி விசாராய் மரணமா அல்லது கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளிக்கூடத்துல அந்த மாணவி ஸ்ரீமதி மரணமா கள்ளக்குறிச்சி விசுவ சாராய மரணம் சார் அது வந்து என்ன குறிப்பிட்ட எந்த பிரச்சனைன்றது முக்கியம் இல்ல சார் மக்கள் வந்து எல்லாம் பேசுனாங்க ஐயோ ஒருத்தன் அரசு சார்ந்த நிறுவனத்தால் ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னு செய்தி வந்தா வண்டியில் போய்டும் இதே வந்து தருமபுரியில ஏதாவது ஒரு வன்மெழுத்தியோ அல்லது நீங்க சொல்றது நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அது எந்த இடத்துல மக்கள் தன்னெழுச்சியா ஒரு பிரச்சனையை கையில தூக்குறாங்களோ அந்த இடத்துல மாவட்டம் பேர் வாங்கறதுக்காக போய் நிக்கிறாருன்னு சொல்றீங்க போய் ஆமா போய் நின்னு போட்டோ எடுத்துக்கின்னு ஒரு காக்கா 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 உட்கார பணம் பழம் விழுந்த மாதிரி விழுந்தா மாதிரி சரியா சரியா சொல்றீங்க அந்த மாதிரி அந்த மாதிரி எங்க சாக விழுதோ அங்க மட்டும் போயிட்டு போட்டோ எடுத்துக்கினா அத செய்தியாக்கிட்டு அங்க இருக்கிற மாவட்ட சார் கிட்ட ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாங்கி அந்த குடு ரேட்டு கொடுத்துட்டு திரும்ப அடுத்த ஃபிளைட்ட புச்சு நேரா வீட்டுக்கு வந்துருவாரு இவரு அப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிருக்கணும்னா என்ன பண்ணிருக்கணும்னா முதல் மிகப்பெரிய கட்டத்தை தெரிவிச்சுக்கணும் அரசுக்கு நான் போராட எதிரான செய்தியை அறிவிச்சிருக்கணும் அல்லது போராடி இருக்கணும் நான் செய்தியை அறிவிச்சு போராடுறதுன்றது எல்லாம் வந்து அது பாமக உடைய அது அரசியல் பண்பு திடீர்னு பார்த்தா திடீர் பஸ் ஓடாது என்னன்னு கேட்டா அங்க பாமக ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு சொல்லுவாங்க அது ஒரு வரலாறு அந்த போராட்டத்துக்குன்னே ஒரு கட்சின்னா அது பாமக அந்த மாதிரி ஒரு போராட்ட கலத்தை அறிவிச்சல் அதாவது போராட்டத்துக்குன்னே பிறந்த கட்சி இன்னும் சொல்ல போனா போராட்டத்துலயே பிறந்த கட்சி பிறந்த கட்சி சோ அந்த மாதிரி ஒரு கல கலத்துல இறங்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரா அன்னைக்கு அறியப்பட்டவங்க அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் இவர் என்ன பண்றாருன்னா எங்கெல்லாம் நடக்குதோ வரணும் முன்னறிப்பு கூட கொடுக்க மாட்டாரு திடீர்னு பார்த்தா அங்க போயிட்டு போட்டோ எடுத்து மறுநாள் போட்டோ தான் தெருது ஓ இவர் அந்த வீட்டுக்கு போனார் போட்டிருக்கு அப்படியே ரகசியமா போயிட்டு பார்த்துட்டு ரகசியமா வர மாதிரி வந்து செய்தி மட்டும் போட்டுருது இதுதான் இவருடைய அதிகபட்ச அரசியல் இந்த அரசியல் வச்சுன்னு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா அடுத்த முதல்வர் நான் தான் அப்படின்னு சொல்லும் போது சார் ஒரே நிமிஷம் என்ன சொல்லுவாங்க நீங்க இந்தியாவுல என்ன தயாரிச்சிங்கன்னு வெளிநாட்டுக்காரர் கேட்டங்களா நாங்க வந்து அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பு கொடுத்தோம் இத கொடுத்தோம் அத பண்ண இத பண்ணுனாங்கள இந்தியக்காரர் சொன்னானே நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சிங்கல அதெல்லாம் வாங்கி மேட் இன் இந்தியான்னு சீல குத்துறேன்னா சரியான உதாரணம் நீங்க சொல்றது சோ அந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு இருக்கோ அங்க போய் உடனே போட்டோ எடுத்து போடுறதுதான் அவருடைய அரசியல பாக்க பாக்க முடியுது அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயமும் பண்ணிருக்காரு சார் இந்த மாதிரி தான் நான் தான் முதல்வர்ன உடனே அவருடைய ஆசையா இருந்த நம்ம நம்மால ப்பா போதும்பா என்ன தைசை கூடு நான் கொஞ்சம் ஒன்னா முடிஞ்சா நான் பீகார்ல போய் ஒரு நாலு பேர் ஜெய்கிட்டு ஆமாங்கி சார் என்ன பண்ணாருன்னா அவரு அவர் பதவி பண்ணிட்டு அவருக்கே போயிட்டாரு ஆக கூட இருக்க வேண்டிய ஆளுங்களே அவன் கைட்டு போயிட்டு இவர் இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றது அப்புறம் இன்னொரு செய்தி நடக்குது சார் இப்ப இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா தமிழ்நாடு அரசியல் எல்லாம் பாடல் மத கட்சி வந்து ஜாதி கட்சின்ற ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பாலையை உருவாக்குனாங்க ஒவ்வொரு முறையும் பாமக எப்பெல்லாம் எழுச்சி வருதோ அப்பெல்லாம் அதுக்கான மறு இது வந்து அது ஜாதி கட்சின்றத பெம்பத்தை ஏற்படுத்துவாங்க ஆனா இப்பதான் நான் அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் பட்டியலை பாக்குறேன் முதல்ல இருக்கக்கூடிய முதல் ஐந்துல இருந்து ஒரு பத்து பேருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து கன்வெர்டு கிறிஸ்டியனா இருறாங்க இப்போதான் தோது ஏன் இவர் வந்து மத்தவங்களை ப்ரொமோட் பண்ணாம இவர் மட்டும் தன்னை முன்னிலை அது கிறிஸ்துவ மிஷனரிக்கான கட்சியோ அப்படின்ற மாதிரி ஒரு பிரம்மத்தை ஒரு பிபத்தை அந்த ஏற்படுத்தும் போது இவர் எப்படி ஒரு தலைவரா மாற முடியுன்ற ஒரு செய்தி இருக்குல்ல சார் இல்ல அதாவது உங்களுடைய சந்தேகம் வந்து நியாயம் ஒரு நாள் அப்படிப்பட்ட எண்ணத்துல தான் அவர் இருக்காரான்றது அவர் வந்து இது பண்ணும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சின்னு சொன்னாங்க ஆனா இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயாவால வந்து பொருளாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒருவர் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முதல் பொருளாளரே முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பல மாவட்ட செயலாளர்களை வந்து மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க இல்ல இல்ல அது அது முழுவதும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் சார் இன்னைக்காவது வந்து அப்பா பிள்ளைக்கான ஒரு சின்ன பிணக்குல ரெண்டு ரெண்டு பேரும் தலைவர் தலைவர் சொல்லினா கூட ரெண்டு நிர்வாகிகளுமே வந்து ஒருத்தர் வந்து பிற்படுத்தப்பட்ட அல்லது அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருக்கிறது தான் ரெண்டுதிலுமே போய் பொறுப்பிடுறாங்க அதே மாதிரி பொருளாதார இங்க ஆமா சார் அங்க வடிவேல் ராவணன் இங்க முரளி சங்கர் ரெண்டு பேரும் சமூகத்தை சார்ந்தவங்க தான் ஆமா அங்க இருக்கக்கூடிய தெலகா பா கூட ஐயாவால் அடையாள பக்கத்தை தான் இன்னைக்கு வந்து தலைவர் வந்து அம்மணியார் இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய அந்த நிர்வாகி இவர் ஐயா போட்ட நிர்வாகி தான் அதுல ஒண்ணும் அவங்களும் வந்து நடாசம் வச்சு சொந்தவங்க தான் சோ அந்த கொள்கையில அவங்க தெளிவாடுறாங்க பாட்டாள் மகட்சி இவங்க இன்னைக்கு ரெண்டா காஞ்சா கூட ரெண்டு முக்கிய நிர்வாகிகளுமே வந்து அது அந்த ஸ்டேஜ வந்து நிர்வகிச்சாங்க தலைவர் யாரா இருந்தாலும் கூட பொதுச் செயலாளர் என்பது வந்து தாத்தப்பட்ட சமூகம் தான் வருவாரு என்றது வந்து இதுல இருந்துதான் ஒரு சிறுபான் சிறுபான்மை சிறுபான்மையா வரணும் அவங்க தெளிவாக தான் இன்னைக்கும் அதை மாற்றம் இல்ல சார் ஒரு பீரியட்ல இதாவது தலைமையில நீங்க சொல்றீங்க ஒரு பிரியட்ல வந்து மாவட்ட பொறுப்புல இருறவங்க பகுதி பொறுப்புல இருறவங்க ஒன்றிய பொறுப்புல இருக்கிறவங்களும் கூட இதே நிலையில்தான் சார் வச்சிருந்தாங்க தலைவர் யாரா இருக்கலாம் ஆனா முக்கியமா பொருளாளர் பொதுசேர் வேறு சமூகத்துல இருந்து அதுவும் குறிப்பா தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்து இருக்கணும்னு ஒரு பெரிய அறிக்கையை விட்டுருந்தாரு ஐயா அது மிக ஒரு இல்ல சார் அதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ஐயா குறிப்பிட்ட ஒரு முடிவு எடுத்த பின்னாலதான் கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாருன்னா திமுகவுல ஒவ்வொரு மாவட்டத்திலயும் துணை செயலாளர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவரா இருக்குன்னு கலைஞரும் கொண்டு வந்தார் இதுக்கு அடித்தள அமைச்சர் டாக்டர் ஐயா தான் டாக்டர் தான் அதுதான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல திமுகவுல இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்துலயும் மாவட்ட துணை செயலாளர் ரெண்டு பேர் இருப்பாங்க அதுல ஒருவர் தலித் சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க இன்னை இன்னைக்கும் பாட்டாம் கட்சியினுடைய இந்த மத்த பத்திரிகை எல்லாம் எழுதுற மாதிரி ரெண்டு பிரிவுகளாக சொல்லப்பட்டாலும் கூட ரெண்டு பேரும் தலைவர்களுக்குமே அந்த நிர்வாகிகள் வந்து ஐயா போட்டா அந்த நிர்வாகிகள் தான் இன்னும் பயணிக்கிறாங்க இவங்க பண்ற சில சில செய்திகள் வெளியில வேற மாதிரி எத்தும்போதை தவிர இன்னைக்கும் அந்த நிர்வாக கட்டமைப்பு என்பது தலைவர் யாரா இருந்தாலும் கூட பொதுச்செயலர் இந்த குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்துல தான் வரணும் பொருளாளர் சிறுபான்மை சமூகம் தான் வரணுன்றது அந்த அதுல அதுல இன்னொரு விஷயத்தை நீங்க பாருங்க தலைவர் செயல் தலைவர் கௌரவ தலைவர் இந்த மூணு இருந்தாலும் கூட பொதுச் செயலாளர் எந்த மாற்றமும் இல்ல பாருங்க இல்ல அது வந்து இன்னைக்கு சூழல சார் நம்ம அந்த செயல் தலைவர் வந்து இன்னைக்கு சும்மா இதெல்லாம் இது இவங்களா சொல்றது அதெல்லாம் நம்ம வந்து பொறுப்பா எடுத்துக்க முடியாது இல்ல இல்ல அதெல்லாம் உடன்பட மாட்டோம் சார் இல்ல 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 நீங்க சொல்ற கருத்து புரிஞ்சு போச்சு அது மூணா இருந்தாலும் கூட அந்த அடிப்படை சித்தாந்தத்துல மாற்றம் இல்ல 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 அந்த தகவல் நமக்கு இப்ப தேவையில்ல சார் மூணா இருக்குது ரெண்டா இருக்குன்னு எல்லாம் கிடையாது தலைவர் ஒருத்தர் அதுக்கு பொய் செயலர் வந்து தாத்தப்பட்ட சமூகம் பொற வந்து சிறுவாணி சமூகம் அந்த மூணு கேபிட்டல் கரெக்டா இருக்கு அதை வந்து மற்ற கட்சிகளுக்கு வழிநடத்தக்கூடிய தலைமையில இன்னும் பாமக இருக்கு அதனுடைய அந்த ஒற்றுமை அந்த ஒழுக்கத்தை தான் இன்னைக்கு மத்தவெல்லாம் வந்து எப்படியாவது செதுக்கணுன்றதுக்காக பொய் செய்திகளையும் பொய் பரப்பிருக்கான் நம்ம அதுக்கு ஏன்னா அதை நம்ம நிறைய பேசிட்டோம் அது போத்தவில்லை இன்னைக்கு தவேகன்றது தமிழ்நாட்டினுடைய அதாவது திமுக பி டீம் தான் அப்படின்றததான் உறுதிப்படுத்துது ஏன்னா இனி அந்த பேர் கூட நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இதே பாமகால வளர்க்கப்பட்ட வேல்பொருங்கன் போய் தனி கட்சி ஆரமிக்கிறார் சார் தமிழக வாழ்வுரிமை கட்சி அது இங்கிலீஷ்ல சார் டிவிகே இன்னொரு கட்சி நீங்க ஆரம்பிக்கிறேன்னும் போது இந்த அந்த கட்சிக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த கட்சி தலைமையில உங்களுக்கு கொஞ்சம் கூடமா சார் கொஞ்சம் நான் சொல்றேன் வத்த போக்க கூடாது கொஞ்சம் கூட மாசம் அறிவு அறிவு இருக்காது ஏற்கனவே டிவி கேன்னு ஒரு இருக்கு இப்ப நாம் ஆரம்பிச்சா நமக்கும் அதே மாதிரிதான் வரும் விக்ரமா வேணாமான்னு கூட மா சார் தெரியாது அப்போ இதுவும் டிவிகே அதுவும் டிவி கே வா சார் அவங்க வச்சதே அதை காப்பி அடிக்கிறதுக்காக தானே சரி இப்ப பாருங்க பேரும் இதே மாதிரி காப்பி வச்சிருங்க இதே காப்பி வச்சிடுங்க சார் அப்படி வச்சா தானே சீக்கிரம் பாப்புலர் ஆகான்றது தானே பேரும் காப்பி கொடியிலும் காப்பி இப்ப நம்ம பாத்தீங்கன்னா பாமக பாமக தலைவர் வந்து அன்புமணி அறிவிக்கிறார் என்எல்சிக்கு அந்த நிலப்பிரச்சனைக்கு அறிவிக்கிறார் டாக்டர் ஐயாவும் அறிவிக்கிறார் இவங்க தீர்மானம் போடுறாங்க என்எல்சி பிரச்சனைக்கு நாங்க போராடுவோம் ஆஹ் முன்னாடியே சொல்லிட்டார் அன்புமணி இங்க வந்து சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் அதை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாம் வந்து விவசாய நிலம் விவசாயத்துல வந்து அந்த விவசாய நிலம் இருந்தாதான் சோறுபட முடியும் இன்னும் குறிப்பா திருவண்ணாமலையுடைய மேல்மா தொழிற்சங்க தொழிற்பட்டையில இருந்து இவங்க போராட்டம் தொடங்க இருக்குது இப்படின்ற பட்சத்துல இங்கெல்லாம் வந்து தேவையில்லாத தொழிற்சாலைகளுக்கும் அஹ் இது போன்ற எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டமா எடுத்திருக்காரு ஒன்னி இவங்க விஜய கட்சி அந்த புதிய விமான நிலையம் அமைச்சா மக்களை திரட்டி நாங்க வந்து போராடுவோம் அங்க இங்க இருந்து காப்பி பாமா கலந்து காப்பி பேரு தவ கலந்து காப்பி இங்க போராட்டம் பாமா கலந்து காப்பி ஒவ்வொரு விஷயத்தையும் மத்த கட்சியில இருந்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி போடுறது அதோட இன்னொரு காமெடி என்னன்னா படம் வகை தலைவர் வந்து சொல்றாரு பிறந்த நாளில் ஜூலை இருபது சார் நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா விஜய் நடித்த நடிச்ச படத்துல மட்டும் படத்துல கதா எங்க மட்டும் தான் ஓடிச்சாரு இல்ல அத மட்டும் தான் காப்பி அடிக்கல ஆமா சார் அது அட்லீட் அட்லீட் ஆய்டர் தான் அதுவும் அதுவும் காப்பியாதான் இருக்கும் நீங்க ஃபஸ்ட்லயும் சொன்னீங்க இல்லையா அதாவது இன்னைக்கு வந்து இந்த அஜித் லாக் அப் டெத் அஜித்துடைய மரணம் பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு இதை வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு அதை அமுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்கிறத பார்க்கும் போது அதை வந்து அதை கடந்து செல்ல முடியாது ஏன்னா வந்து அதுவும் ஒரு காரணமா இருக்கும் கிராமத்துல பழமொழி சொல்ற மாதிரி கடற்காம் கடக்கிட்டு கிளவியை தூக்கி மன மனையில வை அப்படிம்பாங்க அந்த வேலையில்தான் விஜய் கட்சி செய்யுதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது நாம என்ன சொல்றோம் இவங்க வந்து பரந்தூர் விமான நிலையம் அன்புமணி போராடினார் பாமக போராடிச்சு நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் அன்புமணி போராடினார் பாமக போராடிச்சு அது நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் டாக்டர் டாக்டர் ஆரம்பிச்சு வச்சு இன்னைக்கு கூட நேத்து கூட அந்த கரிவெட்டி கிராமத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு டாக்டர் ஐயா இருந்து அறிக்கை வந்திருக்கு விஜய் இன்னைக்கு வந்து நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துக்கு ஆதரவா அவர் அறிக்கை விட்டு வந்தத நாம வரவேற்கிறோம் யார் வேணாலும் போராடலாம் ஆனா அதற்கான ஒரு வீரமிக்க வீரிய மிக்க போராட்டத்தை போய் நெய்வேலி மண்ணில் நின்று அந்த போராட்டத்தை நடத்தினாருன்னா பரவாயில்ல காப்பி அடிச்சு வெறும் அறிக்கை விட்டுட்டு பார் ஆஹா நாங்களும் அறிக்கை விட்டுட்டோம் நானு தான் நானு ரவுடி தான் சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை போய் களத்தில் நிக்கணும் மக்களோட நிக்கணும் போராடணும் அப்பதான் முதலமைச்சர் வேட்பாளருக்கு அது அடையாளம் மக்களோடய நிக்காம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்ற மாதிரி உன் வீட்ல இருந்து அரிசி கொண்டு வா என் வீட்ல இருந்து உமி கொண்டு வரேன் ரெண்டையும் ஒன்னா கலந்து ஊதி ஊதி திங்களான்ற கதையெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளருக்கு இருக்கக்கூடாது களத்துல போய் நின்று போராடணும் அவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் மேல்மா சிப்காட் களத்துல போய் நின்று போராடினாங்க அங்கே போராடிய போராளிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அவங்களுக்கான போராட்டத்தில் முன்னாள்னாங்க அப்படி போய் நின்று போராடாம நீங்க இந்த அறிக்கையை காப்பி பண்ணி இன்னொரு அறிக்கையை விடுறதுக்கு நீங்க தேவையில்லை அதை நானே பண்ணிடுவேனே அதுக்கு இருக்கு ஒரு கட்சி அது நீங்க பண்ணிடலாமே அது ஜெராக்ஸ் எடுத்து ஒரு அறிக்கை விடுறது பெரிய வேலையா நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஆளுக்கு ஒரு அறிக்கைய நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஆளுக்கு ஒரு அறிக்கை இந்த யூடியூப்னுடைய சமூக வலைதளத்திலேயே வாசிச்சுட்டு போயிடலாமே அதுக்கு எதுக்கு ஒரு கட்சி அதுக்கு எதுக்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அல்லது சார் வழக்கம் போல அடுத்த டீம் நான் தான் அப்படின்றத சொல்லாம சொல்லியிருக்காரு தாமத கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் என்பது மக்களுக்கே தெரிய வருகிறது உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி அனைவருக்கும் நன்றி மீண்டும் சந்திப்போம் மகிழ்ந்த நேர்களுக்கு வணக்கம் உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவு தான் எங்களுக்கான மிகப்பெரிய ஊக்கமாக அமைகிறது தொடர்ந்து உங்கள் ஆதரவை நாடுகின்றோம் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நம்முடைய வலைவலி குறித்த பதிவுகளை பகிர்ந்து உங்களுடைய தொடர்ந்த ஆதரவை எங்களுக்கு வழங்குமாறும் உறுப்பினராக சேர்ந்து எங்களை ஊக்கப்படுத்துமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி